நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அதை ஏன்பா கேட்குற யூடியூபர்ஸ் நீங்கள் எல்லாம் வந்து நிறுவனத்தில் ஏதாவது ஒரு அப்டேட் அப்டேட் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு தகவலை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. நிறுவனம் வந்து பொது அறிவிப்பு கொடுத்ததுக்கப்புறமே எல்லாரும் ஸ்டாப் பண்ணிட்டீங்க. அதனால் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் இருக்கீங்க அப்படின்ற செய்தி நிறைய நம்ம அறியப்படுது. சரி, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல indu oru thagaval. உண்மையாக இருப்பவர்கள் எப்பயுமே ஒரு ஓரமாக தான் இருக்காங்க. வாழ்க்கையிலும் சரி, மற்ற நபர்களுடைய மனதிலும் சரி. நல்லா ஒரு நபர் பேசிக்கிட்டு இருக்காரு, திடீர்னு அவர் அளவாக பேசுகிறார் அப்படின்னு சொன்னால் அதில் ஏதோ ஒரு நமக்கு செக்கு வைக்கிறார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். காலையில் மனைவி கணவன்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் தம்பிக்கு எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம குடும்பம் நடுத்தெருவில் தான் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மனைவி சாயந்தரத்தில் மகன்களிடம் சொல்கிறாங்க, யாருடா தம்பி தானே, விட்டு கொடுத்து போ, விட்டு கொடுத்து போகிறவங்க எப்பயுமே கெட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இது எல்லா குடும்பத்திலையும் நடக்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த காலகட்டங்களில். அடுத்ததாக, தன்னை நல்லவனாக காட்டிக்கொள்ள யாரையுமே கெட்டவனாக காட்டும் ஒரு சூழல் தான் இந்த காலம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பணக்காரன் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறார், 3 நாட்களாக பசி இல்லை கடவுளே, எனக்கு பசியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஏழை வந்து கடவுள்கிட்ட வேண்டுறாரு, பசி இல்லாத வியாதி எனக்கு கொடுத்தா நல்லா இருக்கும் இறைவா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பனுடைய சம்பாத்தியத்திலிருந்து வெளியே வந்தால் மட்டுமே தெரியும் வாழ்க்கை எவ்வளவு போராட்டமானது, கடினமானது அப்படின்னு சொல்லிட்டு. வாழ்வில் அடிப்பட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம தூண்ட விடக்கூடாது, நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கடிப்பட்ட ஒரு ஆப்பிளினுடைய சின்னம் தான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தினுடைய வெற்றி சின்னமாக இருக்குது. முடிந்து போன உறவுக்கும் சரி, அல்லது முடிய போகிற உறவுக்கும் சரி, முக்காடு போட்டு அழுவது விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத முயற்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ஓகே, அடுத்ததாக நிறுவனத்தில் இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் டைரக்டர்களுக்கு மட்டுமே கிடைக்கப்பட்ட பெயில் வந்து நேற்று 31ஆம் தேதி ஆண் டைரக்டர்களுக்கும் கிடைச்சிருக்குது அப்படின்ற ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இது நிறுவனத்துக்கு அடுத்த ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான வழியாக கூட இருக்கலாம். அடுத்தது இந்த பொது அறிவிப்பு எதுக்கு அப்படின்ற செய்தியை ஆல்ரெடி நிறைய நபர்கள் சொல்லிட்டாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்குண்டான ஒரு விளக்கத்தை சின்னதாக கொடுத்துடலாம். இப்போ நிறுவனத்துக்கு ஆதரவாக வந்து நிறைய யூடியூபர்ஸ் என்னையும் சேர்த்து தான் நிறைய தகவல்கள் இப்போ அப்படி நடக்கும், அப்போ அப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய செய்திகள் அவங்கவுங்க மனசில் தோன்றக்கூடிய சில செய்திகளெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த செய்தியெல்லாம் நடக்காத பொழுது உறுப்பினர்கள் வந்து நிறைய மனக்குழப்பத்துக்கும் சங்கடத்துக்கும் ஆளாகிறாங்க. ஸோ இது ஏன் வந்து நம்ம நிறுவனம் வந்து ஒரு அப்டேட் கொடுக்காம இவங்களா ஒன்று சொல்லி உறுப்பினர்களை வந்து ஒரு குழப்பமான சூழலுக்கு தள்ளுறாங்க, அதனால் நாங்கள் அப்டேட் கொடுக்குற வரைக்கும் அதை ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்றதுனால அந்த பொது அறிவிப்பு கொடுத்துருக்கலாம். நிறுவனத்துக்கு எதிராக பேசக்கூடிய சில நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா சில அவங்க பேசக்கூடிய கருத்துக்கள் பதில்கள் வந்து தேவையில்லாத ஒரு மனக்குழப்பத்தை உறுப்பினர்கள் இடத்துல உண்டாக்கலாம். ஸோ அதையும் தடுக்கும் வகையில் வந்து இந்த பொது அறிவிப்பு கொடுத்துருக்கலாம். நிறுவனம் எங்களுக்கு சாதகமான சூழல் வந்த உடனே நாங்களே மக்களுக்கு உண்டான பொது அறிவிப்பை கொடுக்குறோம். இதற்கிடையில் ஆதரவாக பேசக்கூடிய நபர்களும் எதிராக பேசக்கூடிய நபர்களும் தேவையில்லாத கருத்துக்களை மக்கள் மனதில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதை ஸ்டாப் பண்ணுறதுக்காக இந்த பொது அறிவிப்பு கொடுத்துருக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து. இப்போ மக்கள் கேட்கலாம், எதிராக பேசுகிறவங்களையும் பேச வேணாம்னு சொல்லிட்டாங்க, ஆதரவாக பேசுகிறவங்களையும் பேச வேணாம்னு சொல்லிட்டாங்க, நிறுவனம் எப்போ தான் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவங்க பேசிதான் ஆகணும். இப்போ வந்து ஒரு கூட்டத்தில் ஒரு நபர் பேசிக்கிட்டு இருக்கார் மைக்கு பிடிச்சி. ஸோ அவர் பேசுகிறத நீ ஸ்டாப் பண்ணுப்பா, நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி அந்த மைக்கை ஒருத்தர் வாங்குறாரு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் பேசி தான் ஆகணும். பேசுகிறதுல வேணால் கொஞ்சம் காலதாமதம் எடுத்துக்கலாம், ஆனால் கண்டிப்பாக பேசி தான் ஆகணும். ஏன்னா அந்த பேச்சுக்காக நிறைய நபர்கள் அந்த கூட்டத்தில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பேச்சாளர் வந்து சாதாரணமாக பேசுகிறாரு அல்லது அவர் பேசக்கூடியது புரியாது பயனில்லை அப்படின்னா அந்த கூட்டம் வந்து எந்திரிச்சு போயிடும். அட இவர் எப்பயும் இப்படி தான் பேசுவார், எதுக்கு வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு. பட் அந்த மைக்கை வாங்கக்கூடிய ஒரு நபர் நல்ல பேச்சாளர், நல்ல கருத்தை சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் அவர் பேசுறதுக்கு டைம் எடுத்தாலும் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த பேச்சை கேட்காம எந்திரிச்சு போகவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து நிறுவனம் வந்து யூடியூபர்ஸ் யாரும் பேச வேண்டாம், நாங்களே மக்களுக்கு உண்டான கருத்தை சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த மைக்கை வாங்கியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த கருத்தை வந்து மக்கள்கிட்ட சொல்லி தான் ஆகணும். சொல்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தாலும் கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்றது எல்லா உறுப்பினர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ என்ன நிறுவனம் அடுத்து வந்து அப்டேட் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்து இன்று ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.